வணக்கம். கொழும்பு பத்திரிகைகள் ஓர் பார்வை நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய நாளில் சந்திக்கின்றோம். புலந்திருக்கின்ற இன்றைய நாள் நான்காம் திகதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு. இன்றைய இந்த சனிக்கிழமை பொழுது உங்கள் அனைவருக்கும் இனியதொரு பொழுதாக நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். அந்த வகையில் வீரகேசரி, சுடரொளி மற்றும் தினகரன் ஆகிய மூன்று பத்திரிகைகள் எமது கைகளுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மூன்று பத்திரிகை செய்திகளுடைய பிரதான முன்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் பிரதான தலைப்பு செய்தியை வீரகேசரி பத்திரிகையிலிருந்து பார்க்கலாம். யுத்தத்தில் நான்காயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டனரா இல்லை என திட்டவட்டமாக கூறுகின்றார் அமைச்சர் மஹிந்த சமரசிங்க என்கின்ற தலைப்பில் வீரகேசரியின் பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகின்றது. நாட்டில் சிங்கள மக்கள் மட்டும் வாழவில்லை, வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்களும் எம்மவர்களே ஆவர். அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும். ஆனால் தனி ராஜ்யம் ஒன்றை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் அரசாங்கம் ஒருபோதும் செயல்படாது என்று அமைச்சர் மஹிந்த சமரசிங்க தெரிவித்தார். அதே நேரம் ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் பேரவையில் தர்ஸ்மன் அறிக்கையில் எந்த இடத்திலும் இறுதி யுத்தத்தில் நாற்பதாயிரம் பேருக்கும் அதிகமானவர்கள் கொலை செய்யப்பட்டனர் என்று குறிப்பிடப்படவில்லை. எமது நாட்டில் உள்ள தன்னினவாதிகளே உண்மைக்கு புறம்பான கருத்தை மக்கள் மத்தியில் வெளியிட்டனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எமது நாட்டு அரசியல் தற்போது ஜனநாயகத்தை அடிப்படையாக கொண்டு நகர்கின்றது. வரலாற்றில் எங்கும் இடம்பெறாதவாறு அந்நாட்டின் தலைவரே தனக்கான அதிகாரங்களை குறைத்துக் கொண்டுள்ளார். பத்தொன்பதாவது திருத்தம் கொண்டுவரப்பட்ட போது பெரும்பான்மை பலமற்ற கட்சியே ஆட்சி அமைத்திருந்தது. எனினும் நாட்டின் நலன் கருதியும் சுதந்திர கட்சி ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் எதிர்காலம் குறித்து அவதானம் செலுத்தியும் பத்தொன்பதாவது திருத்தத்தையும் நிறைவேற்றினோம். வெளிநாட்டு தூதரகங்களூடாக பிற நாடுகளுக்கு எமது நாட்டின் அரசியல் செயல்பாடுகள் தொடர்பான செய்திகள் கிடைக்கும். எமது நாட்டின் தலைவரின் எளிமை குறித்து பிற நாட்டு தலைவர்களும் அறிந்து கொண்டிருப்பர். சிங்கப்பூர் சென்றிருந்த போது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நான்கு மணித்தியாலங்கள் தனக்கு அறை ஒழுங்குபடுத்தும் வரையில் விமான நிலையத்தில் காத்திருந்தார். இவ்வாறான ஒரு தலைவரையே மக்கள் தெரிவு செய்துள்ளனர். அவர் ஊழல் எதிர்ப்பு மாநாட்டுக்கு சென்றிருந்த போதும் பிரித்தானிய அறிவிப்பாளர் ஊழலுக்கு எதிராக போராடும் செம்பியன் என்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை அறிமுகப்படுத்தினார். ஆனால் சில தரப்புகள் இந்த அரசாங்கம் வெளிநாட்டு சக்திகளுக்கு அடிபணிந்து செயல்படுகின்றது என்று விமர்சித்திருந்தனர்.
எமக்கு அந்த அழைப்பிதழ்களும் வெளிநாட்டிலிருந்து கிடைக்காது என்று குறிப்பிட்டிருந்தனர். ஆனால் ஜனவரி எட்டாம் திகதியின் பின்னர் உலக நாடுகள் அனைத்திற்கும் நாம் தற்போது சுதந்திரமான நாடு, எம்முடன் நட்பு நாடாக செயல்படுங்கள் என்ற கருத்தை வழங்கியுள்ளோம். வெளிநாடுகளுடன் நாமும் இணக்கப்பாட்டுடன் செயல்படுவோம். ஆனால் கடந்த காலங்களில் ஒருவர் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை அலுவலகத்தின் முன்னால் உண்ணாவிரதம் இருந்தார். தற்கொலை செய்து கொள்ளவும் தயாரென்று கூறிக்கொண்டிருந்தார். அதன் பின்னர் ஒபாமாவின் உருவத்தை எரித்து குறித்த அலுவலகத்தின் முன்பாக ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டார். மற்றும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் பேரவையின் முன்னாள் ஆணையாளர் நாயகம் நவநீதம் பிள்ளை இலங்கை வந்தபோது அவரை திருமணம் செய்து கொள்ள பேச்சு நடத்தினார். இவற்றினால் எமது நாட்டின் புகழ் இல்லாது செய்யப்பட்டது. அதேபோல் ஐநா அலுவலகம் முன்பாக கடமையில் ஈடுபட்டிருந்த பிரதி பொலிஸ்மா அதிபர் ஒருவரை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தொலைபேசியில் அழைத்து நிந்தனை செய்திருந்தார். ஆனால் அவர்கள்தான் இன்று சம்பூரில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பிலும் விமர்சிக்கின்றனர். இந்த விடயம் நியாயமானது என்று கூறவில்லை. ஆனால் இதனை பூதாகாரமாக்குபவர்கள் எம்மை விமர்சிப்பதுதான் வேடிக்கையாக உள்ளது. இவ்வாறான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள நாட்டினை பிரதமரும் ஜனாதிபதியும் ஒன்றிணைந்து ஜனநாயக ஆட்சியை முன்னெடுத்து செல்வதால் சர்வதேச நாடுகள் மத்தியில் எமது நாட்டின் மதிப்பு உயர்வடைந்துள்ளது. பிரதான இரு கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி செய்வதால் எமது நாட்டின் புகழ் உயர்வடைவதோடு சர்வதேச முதலீட்டாளர்களின் கவனமும் எமது நாட்டின் பக்கமாக ஈர்க்கப்படும். அதற்கான நிலையான அரசியல் அடித்தளம் ஒன்றும் தற்போது இடப்பட்டுள்ளது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரத்தை அரசாங்கத்திற்கு பெற்றுக் கொடுத்து சிறந்த அரசியல் பாதையில் செல்கின்றோம். அதே நேரம் எமது நாட்டில் உள்ள சில அரசியல்வாதிகள் ஜெனீவா விவகாரம் தொடர்பில் உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். அது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்தும் அறிவுறுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. நாற்பதாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் இறுதி யுத்தத்தில் கொலை செய்யப்பட்டனர் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது உண்மைக்கு புறம்பான விடயமாகும். தருஸ்மன் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தருஸ்மன் அறிக்கையிலும் இவ்வாறு குறிப்பிட்டு கூறப்படவில்லை. தருஸ்மன் அறிக்கை தயாரிக்கும் குழுவில் இருந்த ஆஸ்திரேலிய பிரஜை குழுவிலிருந்து விலகிச் சென்று தனியாக ஒரு அரச சார்பற்ற நிறுவனத்தை ஆரம்பித்து அதன் கீழ் வெளியிட்ட புத்தகம் ஒன்றிலேயே இவ்வாறு யுத்தத்தின் போது நாற்பதாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையே தருஸ்மன் அறிக்கையிலும் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதனால் குறித்த அறிக்கையில் நாற்பதாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டனர் என்று குறிப்பிடப்படவில்லை. ஆனால் தற்போது பழைய விடயங்கள் குறித்து ஆராய்வதில் பயனில்லை. மாறாக நாம் தற்போது சர்வதேச நாடுகளுடன் எமது நாட்டில் நல்லிணக்கத்தை நோக்கமாக கொண்டு செயல்பட வேண்டும். குறிப்பாக இந்த நாட்டில் சிங்கள மக்கள் மட்டும் வாழவில்லை, வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் முஸ்லிம் மக்களும் எம்மவர்களே ஆவர். அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும். அதனை அரசாங்கம் சரிவர செய்யும். அதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
ஆனால் நல்லிணக்கம் என்ற பெயரில் தனி ராச்சியம் ஒன்றை கொடுத்து நாட்டை பிளவுபடுத்தும் சிந்தனையில் அரசாங்கம் ஒருபோதும் செயல்படாது. அரசாங்கத்தின் இந்த நிலைப்பாட்டை தமிழ் அரசியல் தரப்புகளும் எதிர்க்கவில்லை என்றார் என்று மஹிந்த சமரசிங்க தெரிவித்ததாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது. இது வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக சுடரொளி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். நல்லிணக்க பொறிமுறை குறித்து ஆராய அடுத்த வாரம் இலங்கை வருகிறார் ஐநா நிபுணர், கூட்டமைப்பினரையும் சந்திப்பார் என்கின்ற தலைப்பில் அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. நல்லிணக்க பொறிமுறை தொடர்பான இலங்கை அரசின் செயல்பாடுகளை ஆராயவும் இலங்கையுடன் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளவும் உண்மை நீதி மீண்டும் பிரச்சினைகள் ஏற்படாததை உறுதிப்படுத்துவது தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் விசேட அறிக்கையாளர் பப்லோ டி கிரீப் அடுத்த வாரம் இலங்கை வரவுள்ளார். ஐநா மனித உரிமைகள் சபையின் முப்பத்தி இரண்டாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ளது. இந்த அமர்வில் இலங்கை தொடர்பான ஐநா தீர்மானத்தின் முன்னேற்றம் குறித்து ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இருபத்தி ஒன்பதாம் திகதி வாய்மொழி மூல அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். அதற்கு முன்னர் இடம்பெறும் டி கிரீப்பின் பயணம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகின்றது. இவரின் நிகழ்ச்சி நிரல் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சு உத்தியோகபூர்வ தகவல் எதையும் வெளியிடவில்லை. ஆனால் இலங்கை அரசின் உயர் மட்டத்தினருடனும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினருடனும் பப்லோ டி கிரீப் பேச்சுக்களை நடத்துவார் என்று அறிய முடிகிறது. வடக்கு மாகாணத்திற்கும் இவர் பயணம் மேற்கொள்வதுடன் பாதிக்கப்பட்ட மக்களை அங்கு சந்திப்பார் என்றும் அறிய முடிகின்றது. ஐநாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை இலங்கையில் நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவால் நியமிக்கப்பட்டுள்ள நல்லிணக்கம் தொடர்பான நல்லிணக்கம் தொடர்பான செயலணியுடன் இவர் கலந்துரையாட உள்ளார். இதேவேளை பதினோரு பேர் கொண்ட மேற்படி செயலணி இன்னமும் இரண்டு வாரங்களில் தனது கடமையை ஆரம்பிக்க உள்ளது என தெரிய வருகின்றது. இந்த விசேட செயலணியின் ஆலோசனை செயல்பாட்டானது செயல்பாடானது பாதிக்கப்பட்டோரை மையப்படுத்தியதாகவும் மூன்று மாதங்களில் நிறைவடையக்கூடியதாகவும் அமைய உள்ளது என்ற அந்த செய்தி அமைந்திருக்கிறது. இது சுடரொளியினுடைய பிரதான தலைப்பு செய்தி. இறுதியாக தினகரனின் பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட தேசிய அரசை நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்த முடியாது, ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா வாதம். எதிர்த்தரப்பு நியாயங்களை முன்வைப்பதற்கும் கால அவகாசம் என்கின்ற தலைப்பில் அந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் அதனுடைய விரிவாக்கத்தை. ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட தேசிய அரசாங்கத்தை நீதிமன்றத்தின் மூலம் சவாலுக்குட்படுத்த முடியாதெனவும் அது குறித்த எதிர்த்தரப்பு நியாயங்களை முன்வைப்பதற்கான கால அவகாசம் தேவை என்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா நேற்று உச்ச நீதிமன்றில் முன்வைத்த வேண்டுகோளுக்கு உச்ச நீதிமன்றம் அவகாசம் வழங்கியது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அமைச்சரவை அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகள், கட்சியின் செயலாளர்கள், சட்டமா அதிபர் உள்ளிட்ட இருநூற்று நாற்பது பேரை பிரதிவாதிகளாக காண்பித்து களனி பல்கலைக்கழகத்தில் ராகம வைத்தியபீட பேராசிரியர் விமல தர்ம அபே விக்ரம மற்றும் ரியர் அட்மிரல் சரத் வீரசேகர ஆகியோர் இந்த வழக்கை தொடுத்திருந்தனர். கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி இடம்பெற்ற பொதுத் தேர்தலின் பின்னர் அமைக்கப்பட்ட தேசிய அரசாங்கம் அரசியலமைப்பு விதிகளுக்கு உட்பட்டதாக அமையவில்லை என முறைப்பாட்டாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த அமைச்சரவையையும் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசாங்கம் சட்டவிரோதமானது என தெரிவித்து அதை சட்டபூர்வமற்றதென தீர்ப்பளிக்குமாறு இந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த மனு மீதான விசாரணை உயர்நீதிமன்றில் பிரதம நீதியரசர் கே ஸ்ரீபவன் மற்றும் நீதியரசர்கள் உபாலி அபேரட்ன, அனில் குணரட்ன ஆகியோர் முன்னிலையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா தற்போதுள்ள தேசிய அரசாங்கம் ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டிருப்பதால் அதனை நீதிமன்றின் முன்பு சவாலுக்குட்படுத்த முடியாதென சுட்டிக்காட்டியதோடு அதன் பிரகாரம் அடிப்படை உரிமைகள் தொடர்பான முறைப்பாட்டிற்கு ஆரம்ப எதிர் நிலைப்பாடுகளை முன்வைப்பதற்கு கால அவகாசம் தருமாறு கோரினார். இந்த கோரிக்கையை உயர்நீதிமன்றம் அவர்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை முன்வைப்பதற்காக கால அவகாசம் வழங்குவதற்கு தீர்மானித்தது. தேசிய அரசாங்கம் ஜனாதிபதியின் முன்னிலையிலேயே பதவியேற்றுக் கொண்டுள்ளது. இதற்கான முழு பொறுப்பும் ஜனாதிபதியை சார்ந்திருப்பதால் அதனை சவாலுக்கு உட்படுத்த முடியாது. அதேபோன்று சவாலுக்கு உட்படுத்தக்கூடிய மனுவை விசாரிப்பதற்கு உயர்நீதிமன்றத்திற்கு இருக்கும் சட்ட வலு தொடர்பில் எதிர்ப்பை முன்வைப்பதற்கு வாய்ப்பளிக்கப்பட வேண்டுமென்று ரொமேஷ் டி சில்வாவின் வாதத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு எதிர்த்தரப்பின் நியாயங்களை முன்வைப்பதற்கு கால அவகாசம் வழங்கியது. இந்நிகழ்வு இந்த வழக்கில் மனுதாரர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகார டி சில்வா ஆஜரானார் என்று தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட தேசிய அரசை நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்த முடியாது, ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா வாதம் என்கின்ற தலைப்பில் வெளிவந்திருக்கிறது. இவைதான் இன்றைய நாளின் பிரதான மூன்று பத்திரிகைகளுடைய பிரதான தலைப்பு செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் சிறிய விளம்பரங்களை எடுத்துக்கொண்டு ஏனைய பத்திரிகைகளுடைய முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். விளம்பரங்களை அடுத்து இணைந்திருக்கின்றோம் கொழும்பு பத்திரிகைகள் ஓர் பார்வை நிகழ்ச்சியூடாக. தொடர்ந்து நாங்கள் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஏனைய முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று காணப்படுகின்றது. கூட்டு எதிரணியினருக்குள் வலுவடைந்துள்ள முரண்பாடு, சுதந்திர கட்சியினர் தனித்து செயல்பட திட்டம் என்கின்ற தலைப்பில் அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது.
பாராளுமன்ற உறுப்பினர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கூட்டு எதிர்க்கட்சியில் செயல்பட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் தனித்து செயல்பட தீர்மானித்துள்ளனர். மக்கள் ஆணையில் மஹிந்தவுடன் முன்னோக்கி என்ற பெயருடன் புதிய அரசியல் நகர்வுகளை முன்னெடுக்க ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நல்லாட்சி எதிர்ப்பு குழு தீர்மானித்துள்ளதுடன் இவர்களது கன்னி ஊடக சந்திப்பு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இடம்பெற உள்ளது. கடந்த ஒரு வார காலமாக கூட்டு எதிர்க்கட்சியில் செயற்படும் கட்சித் தலைவர்கள் ஒரு மேடையில் இருந்து ஊடக சந்திப்புகளில் கலந்து கொள்ளும் சந்தர்ப்பங்கள் குறைவடைந்துள்ளன. குறிப்பாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தனது கட்சி அலுவலகத்தில் ஊடக சந்திப்புகளை நடாத்தினார். இதேபோன்று பாராளுமன்ற உறுப்பினர் தினேஷ் குணவர்த்தனவும் கூட்டு எதிர்க்கட்சியின் ஊடக சந்திப்புகளை தவிர்க்கும் வகையில் கடந்த செவ்வாய்க்கிழமை தனியாக ஊடக சந்திப்பு ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். கொழும்பு மூன்று சம்புத்தத்வ ஜெயந்தி நிலையத்தில் நடைபெறவிருந்த இந்த ஊடக சந்திப்பு இறுதி சந்தர்ப்பத்தில் ரத்து செய்யப்பட்டது. இது குறித்து அவரிடம் வினவிய போதிலும் பதில் கூறுவதை தவிர்த்து கொண்டார். கூட்டு எதிர்க்கட்சியின் தலைவர்கள் கலந்து கொள்ளும் ஊடக சந்திப்பு நேற்று இடம்பெறவுள்ளதாக அழைப்பு விடுத்திருந்த போதிலும் பாராளுமன்ற உறுப்பினர்களான தினேஷ் குணவர்த்தனவோ விமல் வீரவன்சவோ வரவில்லை. மாறாக பந்துல குணவர்த்தன, கெஹலிய ரம்புக்வெல மற்றும் உதய கம்மன்பில ஆகியோர் நேற்றைய ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர். இவ்வாறான சூழ்நிலையில் கூட்டு எதிர்க்கட்சியில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினர் தனித்து செயல்பட தீர்மானித்துள்ளனர் என்ற அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கின்றது. மீண்டும் ஜனாதிபதி மைத்திரிக்கு அழைப்பு விடுத்துள்ள சீனா என்கின்ற தலைப்பில் மற்றும் ஒரு செய்தி. இரு நாட்டு உறவை மேலும் பலப்படுத்தும் வகையில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் விசேட அழைப்பை விடுத்துள்ளதாக அமைச்சர் மஹிந்த சமரசிங்க தெரிவித்தார். எமது நாட்டில் ஆட்சி மாற்றத்தினை தொடர்ந்து சீனாவுடனான பொருளாதார உறவும் அரசியல் உறவும் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக எதிர்த்தரப்புகள் பல விமர்சனங்களை முன்வைத்திருந்தன. இது தொடர்பில் அரசாங்கம் இது தொடர்பில் அரசாங்கம் எதுவிதமான கருத்துக்களை முன்வைக்காத நிலையிலேயே எதிர்த்தரப்புகள் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டு வந்தன. இந்நிலையில் கடந்த காலங்களில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் சீனாவிற்கான விஜயம் மேற்கொண்டிருந்த போது பொருளாதார மற்றும் அரசியல் உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன. அதனால் இரு நாட்டு பொருளாதார உறவுகள் வலுவடைந்தன. இந்நிலையில் தற்போது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை சீனாவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ளுமாறு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் விசேட அழைப்பை விடுத்துள்ளதாக அந்த செய்தியும் தொடர்ந்தும் செல்கின்றது. கிழக்கில் எதிர்ப்பு தொடர்ந்தால் திட்டத்தை வடக்கிற்கு மாற்றுவோம், இந்திய படகுகளை விடுவிக்க மாட்டோம் என்கின்ற தலைப்பில் நீரியல் வள அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்த ஒரு செய்தி. கிழக்கில் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கவிருந்த அபிவிருத்திகளை அங்குள்ள சில அரசியல் சக்திகளும் சில அரசு சார்பற்ற நிறுவனங்களும் தடுத்து நிறுத்தியுள்ளன. எதிர்ப்பு தொடர்ந்தால் அந்த திட்டத்தை வடக்குக்கு மாற்றுவோம் என்று கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் மஹிந்த அமரவீர குற்றம் சுமத்தியதாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது.
அதேபோன்று இங்கே படத்துடன் கூடிய ஒரு செய்தி காணப்படுகின்றது. நடுவில் பிரான்சில் அடைமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பாரிஸ் நகர பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ள காட்சி இங்கே படமாக தரப்பட்டிருக்கிறது. அண்மைய காலத்தில் நூறு வருடங்களாக வரலாறு காணாத மழை வீழ்ச்சி தற்போது பதிவாகியுள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. சரி, மற்றும் ஏனைய செய்திகளாக நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகள், அரநாயக்கவில் மற்றுமொரு சடலம் மீட்பு என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி. அரநாயக்க மண் சரிவில் புதையுண்ட சடலங்களை மீட்பதற்கான பணிகள் முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மண் சரிவினால் புதையுண்ட கிராமங்களுள் ஒன்றான பல்லேபாகே பகுதியிலிருந்தே குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கின்றது. ரவிக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு சகல சுதந்திர கட்சி எம்பிக்களும் ஆதரவளிக்க வேண்டும், ஆதரவு திரட்டும் பணி இன்று முதல் ஆரம்பம் என்கின்றார் பந்துல குணவர்த்தன என்ற மற்றும் ஒரு செய்தி. நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்கவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை மீதான விவாதமும் வாக்கெடுப்பும் எதிர்வரும் எட்டாம் திகதி புதன்கிழமை பாராளுமன்றத்தில் இடம்பெறவுள்ளது. நாட்டை நேசிக்கும் அனைவரும் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு ஒன்றிணைய வேண்டும் என்று பந்துல குணவர்த்தன வேண்டுகோள் விடுத்ததாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று காணப்படுகின்றது. மஹிந்தவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வது யார், விளக்குகிறார் கெஹலிய. மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பினை குறைக்கும் சூழ்ச்சி திட்டத்தின் பின்னணியில் இந்தியா மற்றும் மேற்குலக சக்திகளே உள்ளன. எனவே மஹிந்த ராஜபக்ஷவுக்கோ அவரது குடும்பத்தினருக்கோ உறுப்பினர்களுக்கோ ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தனிப்பட்ட ரீதியில் பொறுப்பு கூற வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கெஹலிய ரம்புக்வெல தெரிவித்ததாகவும் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. ஐக்கிய நாடுகளின் பிரதிநிதிகள் அண்மையில் திருகோணமலை முகாமிற்குள் அத்துமீறி நுழைந்துள்ளனர். இதனை விட ஒரு பெரிய அவமானம் நாட்டிற்கு இல்லை. மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் இந்தியாவின் அச்சுறுத்தல்களையும் மேற்குலகின் அழுத்தங்களையும் தாண்டி புலிகளை அழித்தோம். அந்த புலிகளுக்கு சிங்கத்தை வேட்டையாட சந்தர்ப்பம் அளிப்பதாகவே பாதுகாப்பு குறைப்பு காணப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டதாக அந்த செய்தியும் காணப்படுகின்றது. தமிழகத்திலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு படகில் செல்ல முயன்ற இலங்கை அகதிகள் நாற்பத்தி ஐந்து பேர் கைது. தமிழகத்தில் இயங்கி வரும் வெவ்வேறு அகதி முகாம்களில் இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு சட்டவிரோதமான முறையில் படகுகளில் செல்ல முயன்ற நாற்பத்தி ஐந்து இலங்கை அகதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற அந்த செய்தியும் அமைந்திருக்கிறது. இறுதிச் செய்தியாக காணப்படுகின்றது. ஏட்டிக்கு போட்டியாக செயிட் அல் ஹுசைனை சந்திக்கவுள்ள அரசாங்க கூட்டமைப்பு தரப்பினர் என்கின்ற தலைப்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் முப்பத்தி இரண்டாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் கூட்டத்தொடரில் அரசாங்கத்தின் சார்பிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பிலும் கலந்து கொள்ளவுள்ள பிரதிநிதிகள் மனித உரிமை ஆணையாளர் செயிட் அல் ஹுசைனை சந்தித்து பேச்சு நடத்த உள்ளனர் என்றும் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. தொடர்ந்தும் செல்லக்கூடியதாக இருக்கின்றது. இவை வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம் சுடரொளி பத்திரிகையினுடைய ஏனைய முன்பக்க செய்திகளை. கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தின் வருடாந்த திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் ஆரம்பம் என்ற ஒரு செய்தி காணப்படுகின்றது. கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தின் வருடாந்த திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. நேற்று காலை ஆறு மணிக்கு திருப்பலி பூஜையின் பின் திருத்தல பரிபாலகர் வணக்கத்திற்குரிய யூட் ராஜ் பெர்னாண்டோ தலைமையில் கொடியேற்ற நிகழ்வு கொடியேற்ற நிகழ்வு நடைபெற்றது. நேற்று முதல் எதிர்வரும் பதினோராம் திகதி வரை தினமும் மாலை ஆறு மணிக்கு நவநாள் ஆராதனையும் திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்படும். எதிர்வரும் பன்னிரெண்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழு மணிக்கு வெஸ்பெஸ் ஆராதனையும் அதனை அடுத்து பதிமூன்றாம் திகதி காலை எட்டு முப்பது மணிக்கு திருவிழா திருப்பலியும் நிறைவேற்றப்படும். மாலை ஐந்து முப்பது மணிக்கு புனித அந்தோனியாரின் திருச்சொரூப பவனியும் அதனைத் தொடர்ந்து இறுதி ஆசீர்வாதமும் இடம்பெற உள்ளன என்ற அந்த செய்தி அமைந்திருக்கிறது. புலிகள் மீதான தடையை நீடித்துள்ளது அமெரிக்கா, நிதி வலையமைப்பு தொடர்ச்சியாக இயங்குதாம் என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகளின் நிதி வலையமைப்பு தொடர்ச்சியாக இயங்கி வருவதாகவும் அதனால் தடையை நீடிப்பதாகவும் அமெரிக்கா அறிவித்துள்ளதாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதேபோன்று ஏனைய செய்திகளாக நாங்கள் பார்த்த ஒரு செய்தி காணப்படுகின்றது. அரநாயக்கவில் மீட்கப்பட்ட இருபத்தி ஆறு சடலங்கள் அடையாளம் காணப்படாத நிலையில் தேக்கம் என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி. அதேபோன்று மற்றொரு செய்தியாக மஹிந்தவுக்கான இராணுவ பாதுகாப்பு முழுமையாக நீக்கம் என்ற ஒரு செய்தி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு இராணுவத்தினர் ஐம்பது பேரையும் நீக்க பாதுகாப்பு தரப்பினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதற்கமைய நேற்று இருபத்தி ஐந்து பேர் நீக்கப்பட்டுள்ளதுடன் இன்று இருபத்தி ஐந்து பேர் நீக்கப்பட உள்ளனர் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. ராஜிதவின் மகன் மீது நீதியமைச்சர் கடுப்பு, விமர்சனத்தால் வில்லங்கம். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தமைக்காக சுகாதார அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான ராஜித சேனாரட்னவின் மகனும் ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினருமான சத்துர சேனரத்னவை நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ கடுமையாக சாடியுள்ளார். இவ்வாறு நீதியமைச்சர் தனது அமைச்சரவை சகாவின் மகனும் தனது கட்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஒருவரை தாக்கி பேசியுள்ளமை நல்லாட்சி அரசுக்குள் நிலவும் முரண்பாடுகளை வெளிப்படுத்தியுள்ளது. மருத்துவத்துறையினரை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறு விமர்சிப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகுதிக்கேற்ற செயல் இல்லை என தெரிவித்துள்ள நீதியமைச்சர் அது வெறுக்கத்தக்க செயல் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இது அனைவரும் மதிக்க வேண்டிய கௌரவமான தொழில். நல்லாட்சி அரசு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை.
அரசுக்கும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினருக்கும் இடையில் கொள்கை வேறுபாடுகள் காணப்பட்டாலும் நாங்கள் அந்த அமைப்புடன் நெருக்கமான உறவுகளை பேணவே விரும்புகின்றோம் என்று நீதியமைச்சர் குறிப்பிட்டார். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தை பேய்களின் வீடு என பொருள்பட சத்துர சேனரட்ன வர்ணித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கு எதிராக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் போர்க்கொடி தூக்கியுள்ளது என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. வடக்கில் எம்பிக்களின் ஆசனங்களில் வீழ்ச்சி, அனைவரும் வாக்காளராக பதிவு செய்யுங்கள், முதலமைச்சர் விக்கி வேண்டுகோள். அனைவரும் வாக்காளர்களாக பதிவு செய்ய வேண்டும் என்று வடக்கு மாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்தார். வாக்காளர் தினம் தொடர்பில் அவரிடம் கேள்வி எழுப்பிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்ததாகவும் அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கின்றது. இறுதிச் செய்தியாக சுடரொளியில் காணப்படுகின்றது. வடக்கு வடக்கு கிழக்கில் அதிகரித்த இராணுவ பிரசன்னம் அமைக்கி அமைதிக்கு உகந்ததல்ல, தேசிய சமாதான பேரவையின் நிறைவேற்று பணிப்பாளர் சுட்டிக்காட்டு என்ற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. வடக்கு கிழக்கில் அதிகரித்த இராணுவ பிரசன்னம் அமைதிக்கு உகந்ததல்ல என்று தேசிய சமாதான பேரவையின் நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி ஜகான் பெரேரா தெரிவித்தார். தேசிய சமாதானத்திற்காக சமாதானம் மற்றும் சர்வ இன நல்லிணக்கத்திற்கான சர்வ மத சமூகங்களிடையே ஒருமைப்பாட்டை வலுவூட்டும் அமர்வு நேற்று மட்டக்களப்பு கிரீன் கார்டன் விடுதியில் இடம்பெற்ற போதே அவர் இதனை கூறியதாக அந்த செய்தியும் அமைந்திருக்கிறது. இவை சுடரொளி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகின்றன. இறுதியாக நாங்கள் தினகரன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். கட்டமிடப்பட்ட மூன்று செய்திகள் காணப்படுகின்றன. சட்டவிரோதமாக ஆசி செல்ல முயன்ற முப்பத்து மூன்று இலங்கை தமிழ் அகதிகள் தமிழகத்தில் கைது என்று நாங்கள் ஏற்கனவே இந்த செய்தியை பார்த்திருக்கின்றோம். கடல் அட்டைகளுடன் சீன பிரஜை கைது என்று மற்றும் ஒரு முன்பக்க செய்தி காணப்படுகின்றது. பெருந்தொகை கடல் அட்டைகளுடன் சீன பிரஜை ஒருவர் அனுராதபுரம் நகரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரம் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது என்ற ஒரு செய்தி. மற்றொரு செய்தி, சிறைச்சாலை வாகனம் தாக்குதல் சம்பவம் மற்றொருவர் கைது என்ற தலைப்பில் சிறைச்சாலை வாகனம் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் மற்றொரு சந்தேக நபர் ஆயுதங்களுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியொன்றும் அதற்கான எட்டு தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன என்று அந்த செய்தியும் தொடர்ந்தும் செல்கின்றது. ஏனைய முன்பக்க செய்திகளில் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகள் காணப்படுகின்றன. அதாவது கிழக்கில் நன்னீர் மீன் வளர்ப்பு திட்டம் இறுதி தீர்மானம் எடுக்க ஒரு வார கால அவகாசம் என்று மீன்பிடி அமைச்சர் தெரிவித்த ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதேபோன்று இலங்கை இறுதி யுத்தத்தில் நாற்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டதாக ஜி ஏழு நாடுகள் தெரிவிக்கவில்லை என்று மஹிந்த சமரசிங்க அவர்கள் தெரிவித்த ஒரு செய்தி.
அதேபோன்று காணிகள் நிரப்புவதற்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து அங்கீகாரங்களையும் நிறுத்துமாறு ஜனாதிபதி உத்தரவு, எந்த தலையீட்டிற்கும் கீழ் படிய வேண்டாம் எனவும் அதிகாரிகளுக்கு பணிப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், மேல் மாகாணத்தில் எந்த ஒரு இடத்திலும் காணிகளை நிரப்புவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என அண்மையில் அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தும் போது அதற்கு எதிரான எந்தவித தலையீட்டிற்கும் கீழ்ப்படிய வேண்டாம் என ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். இது தொடர்பாக நேரடி தீர்மானங்களை எடுக்கும் அதிகாரிகள் சார்பில் தான் பொறுப்பேற்பதாகவும் குறிப்பிட்ட ஜனாதிபதி இது சம்பந்தமாக ஏற்கனவே ஏதேனும் தலையீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பின் தயக்கமின்றி தனக்கு அறிய தருமாறும் தெரிவித்ததாக அந்த செய்தியும் அமைந்திருக்கிறது. ஸ்ரீபாத கல்வியற் கல்லூரியில் தரமற்ற உணவு விநியோகம், அமைச்சர் ராதாகிருஷ்ணன் திடீர் விஜயம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. அதேபோன்று மதம் மாறிய மகளை தாய் அடித்துக் கொலை என்ற தலைப்பில் இது அம்பாறை மத்திய முகாம் பிரதேசத்தில் வந்து நேற்றைய நாளில் நடைபெற்ற ஒரு செய்தியாக நாங்கள் நேற்றைய பத்திரிகையில் கூட பார்த்திருந்தோம். அதேபோன்று இறுதிச் செய்தியாக ரவிக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை ஜனாதிபதி பிரதமர் தலைமையில் ஆராய்வு, ஜனாதிபதி செயலகத்தின் நாளை மறுதின கூட்டம் என்று அந்த செய்தியும் அமைந்திருக்கிறது. இவை தினகரனின் முன்பக்க செய்திகள். தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய கொழும்பு பத்திரிகைகள் ஒரு பார்வை நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வரப்போகின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.